ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா தேங்காய் சுடுற ஃபங்க்ஷன். ஆமாங்க, இன்னைக்கு வந்து ஆடி ஒன்று. சேலம் சைட்லாம் வந்துட்டு ஆடி ஒன்று வந்துட்டு எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா தேங்காய் சுடுற ஃபெஸ்டிவல் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆஹ் அது வந்து ஈவினிங் போல் நாங்களாம் வந்துட்டு அதெல்லாம் வந்து சேலம் சைடு அதிகமாக வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னைக்கு நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டு தேங்காய் வந்துட்டு நல்லா பெரிய தேங்காவா எங்கள் மரத்துலேயே இருந்துச்சு. அதை பிடுங்கி அதோட குடுமியை இதெல்லாம் இது பண்ணிட்டு அதோட அந்த நாரெல்லாம் இருக்குல்ல, காரையில போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா நீட்டாக இது பண்ணிட்டு மஞ்சள் பூசி நாங்கள் இது பண்ணி வச்சிருக்கோம். உள்ளே உள்ளதான் ஹைலைட்டு. ஆக்சுவலாக என்னன்னா இந்த மாதிரி நீங்கள் பாருங்க, ஓட்டை ஓட்டை தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஓட்டை நாம் போட்டுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் தண்ணியை எடுத்துடணும், அதில் இருக்க தண்ணியை. அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு கடலை, சிறுபருப்பு, எள்ளு, வெல்லம், அதுக்கப்புறம் பச்சரிசி, அவல் இதெல்லாம் போட்டு கலந்து அதில் போட்டு வச்சிடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ஆட்டம் நாங்கள் ஒரு ரெண்டு மணி ஒரு மூணு மணிக்கும் இது பண்ணோம். இன்னைக்கு இப்போ வந்து டைம் வந்துட்டு அஞ்சு மணி. ஒரு டூ ஹவர்ஸ் ஆட்டம் நாங்கள் வந்து ஊற வச்சுட்டோம். அப்படின்னா தான் அது நல்லா அந்த அரிசிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஊறி அது வந்துட்டு நல்லா க ஒரு ஒரு கரெக்டான பக்குவமாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு நாங்கள் மூணு பேர் சுடுறோம். அதனால வந்துட்டு மூணு தேங்காய் நாங்கள் வச்சுருக்கோம். யார் யார் அப்படின்னா நான், எங்கள் வீட்டுக்காரு, அப்புறம் எங்கள் மாமியார். நாங்கள் மூணு பேரும் வந்துட்டு தேங்காய் சுட போகிறோம். இப்போ வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த குச்சி சொல்லுவோம், அழிஞ்சி குச்சி அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்லாம் வந்து காட்டு சைடே இருந்தது. பட் இப்போ வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால கடையிலேயே கொடுத்துட்டு கடையில காசு கொடுத்து நாங்கள் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு குச்சி வந்து முப்பது ரூபாய் அப்படின்ட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி தான் ஷார்ப் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா தேங்காயில குத்தி இது பண்றதுக்கோசரம். இதை வந்துட்டு இப்படி இந்த ஹோல்ல வந்துட்டு அப்படியே குத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே தேங்காய் சுற்ற வேண்டியதுதான். வாங்க அந்த ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தேங்காயை வந்துட்டு சொ சொருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்புல காமிச்சு இது பண்றதுதான். இதுக்கு மேலதான் ஃபன்னு, என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு பாருங்க. ஏன் ஒரே பக்கம் காமிச்சிட்டு இருக்கீங்க?
ஏ பச்சை குச்சாந்தா எரியாது கண்ணே, குச்சி காஞ்சி போச்சுது. அதனால தான் குச்சி எரிஞ்சு போடுறது. வெடிக்கிற பக்கம் காட்டு கண்ணு ராத்திரி.
உங்க ரெண்டு பேர்த்தது வெடிச்சிருச்சு, என்னது என்ன வெடிக்கலையே? இங்க பக்கத்துல எல்லாம் ஆக்சுவலா தேங்காவே சுட்டு முடிச்சிட்டாங்க. நாங்க தான் லாஸ்ட். வெடிக்குது. என்னதாங்க லாஸ்ட்? எடுத்துட்டு போமா அந்தாண்ட.
ஏவிட்டு முட்டியே வேண்டாம்.
எனக்கு சுத்தமாவே ஆகல, அப்படியே இது பச்சையா தண்ணி எல்லாம் எனதுல வெளிய வருது.
எல்லாத்துக்குமே தண்ணி தண்ணி கம்மியாக ஊற்றணும்.
நான் வச்சிட்டு இருக்கிறது இவங்க ஊத்துனதுதான்.
ரெண்டு பேர்த்துமே ராத்திரி மாதிரி தான் ஊற்றணும்.
உம் ஐயோ குச்சி எரியுது என்னது.
படத்துல நேரம் நேரம் சரி ஏற அளவுக்கு கூடாது பாப்பா. காய் வேவாது, இழுத்து விடு. அமுச்சுவிட்டு அப்புறம் காட்டு. குச்சை காட்டக்கூடாது, குச்சை காட்டக்கூடாது, தேங்காய் தான் காட்டணும். அப்படி காட்டு, சுற்றிக்கிட்டே காட்டு. எரி அது புடிக்கலும் இழுத்துக்கிட்டா அமுக்கி விடுது குச்சி.
அடியில தான் எனது வேகவே இல்லை. எனது இன்னும் வெடிக்கல தானே?
இல்லை, நல்லா காட்டு. அண்ணன் தான் எரியுதுண்ணா இந்த தேங்காய்.
எனது உடஞ்சி விழுந்துருச்சு.
அப்படி நெருப்புல காட்டிட்டு இருந்தா உடையாம.
சரி அப்படியே வேகட்டுமா? அப்படியே போட்டுட்டா.
பாப்பா குச்சி அதான் குச்சை காமிக்க கூடாது என்னது.
எனது குச்சி வீக்குத்த பாருங்க,
குச்சி அதில் இருக்குது.
பாதி குச்சி அங்க போயிருச்சு. அதனாலதான்
பாப்பா கறி புருண்டா அப்படின்னா. ஏத்தா உடுத்தியாத்தா?
So sad.
அதுக்கு தான் நான் ஃபஸ்ட் இருந்தே சொன்னேன், குச்சை காமிக்காதீங்க, குச்சி எரிஞ்சு போடும். கேமராவில் எரியறதெல்லாம் காய் தெரியுது.
என்னது உடஞ்சி ஊத்திருச்சு. என் தேங்காயை விடுங்க. வாசம் வருதுங்க நல்லா. உள்ள போட்ட அந்த ஐட்டம் எல்லாம் வெந்து அப்படின்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ராத்திரி மாதிரி எரியுது, எடு அமிங்க.
எந்தெந்த ஊர்ல. ஆமா போன வருஷம் வாங்கினதே அங்க கிடக்கும் தானே வீட்டு சந்தைல.
ஆ வச்சுக்கிறேன் நான் நார் காய வைக்கிறதுக்கு.
உம்
அதெல்லாம் நம்மளுக்கு ஆகுட்டி சௌரியமா இருக்கும் காய வைக்கிறது. குச்சி எரியுதுடா பாப்பா, குச்சி எரியுதுடா. அமீடா பாப்பா.
ஆடி ஒண்ணு.
ஆ அதான் நான் தான் சொன்னல, குச்சி எரியுதுல. உடுமா உடுமாங்கிறான்.
ஊது ஊது ஊது.
அத்தை ஆறுன வாட்டி நாங்க வந்து ஓபன் பண்ணி காட்டுறோம், எப்படி இருக்கு, எப்படி அதெல்லாம் வெந்திருக்குன்ட்டுன்னு. யார் யாருது எப்படி இருக்கோ தெரியல, பார்க்கலாம். தேங்காய் சுட்டாச்சு. நான் உடைச்சா பாருங்க, இதெல்லாம் வெந்து இப்படிதான் இருக்கும். சாப்பிட்டு காட்டுறேன் நான் எப்படின்னு. தேங்காய் உடைச்சி சாமிக்கெல்லாம் படைச்சாச்சு. இதுக்கு மேல அவ்வளவுதான், தேங்காவை டேஸ்ட் பண்றது தான். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
டேஸ்டா இருக்கா அத்தை?
ஆ, டேஸ்ட்டாக இருக்குது.
இது வந்து இன்னும் அடுத்த நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும் அத்தை.
ம் ஆமாம், நாளைக்கு தான் நல்லாயிருக்கும்.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய ஆடி ஒன் ஃபெஸ்டிவல் இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Bye, see you in another video.